ஹாய் ஹலோ வணக்கம் எல்வி வியூவர்ஸ். இன்னைக்கு சாட்டர்டேங்க. இன்னைக்கு எல்லாருமே ஆஃபீஸ்க்கு ரொம்ப சந்தோஷமாகவும் உற்சாகமாகவும் கிளம்பி போயிருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா இன்னைக்கு சாட்டர்டே வீக்கெண்ட் அண்ட் நாளைக்கு பார்த்தீங்கன்னா சண்டே ஒரு நாள் ஃபுல் டே ஹாலிடே. ஸோ எந்த நாளை எதிர்பார்த்து இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமாக அவங்க ஒர்க்குக்கு போயிருப்பாங்க. ஸோ ஓகேங்க, இதோட நம்ம கோலம் என்னன்னு பார்த்துடலாம். இன்னைக்கு நான் போட்டிருக்க கோலம் வந்து 10 டாட்ஸில் போட்டிருக்கேங்க. நேர் புள்ளி 2 டாட்ஸில் முடிகிற மாதிரி நான் போட்டிருக்கேன். அது வந்து கோலம் முடித்த பிறகு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கோலம் ரொம்ப கஷ்டமானதாக தெரியும். ஆனால் அது வந்து சிம்பிள் டெக்னிக். நான் போட்டிருக்க இந்த சிம்பிள் டெக்னிக்கில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாகவே இந்த கோலத்தை நம்ம போட்டு முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸியாகவும் போட்டு முடிச்சிடலாம். இதுக்கு நான் கொடுத்துருக்க கலர்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா செம்மண் கலரோட எல்லோ கலர் கொடுத்துருக்கேன். ஸோ பார்க்கவே ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கு கொடுக்குங்க. ஸோ இந்த கோலம் எண்ட் ஆஃப் the வீடியோவில் பாருங்கள் இந்த கோலம் எப்படி வந்திருக்குன்னு. இனியோட கதையை பார்க்கறதுக்கு முன்னாடி கடந்த 4 நாட்களாக அமேசான் காட்டில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை பற்றி தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்டே வந்தேன். ரொம்ப ஸ்டோரி வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. பட் ஆனால் அதுலேயும் ஒரு சின்ன குறை இருந்தது எனக்கு. நீங்களும் கண்டிப்பாக ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸ்டோரி வந்து ரொம்ப நல்லா இருந்தது டைமில் அந்த 42 டேஸ் வந்து குழந்தை வந்து எப்படி அந்த அப்டிக்கல்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணா அப்படி தெரிஞ்சிருந்தா நமக்கு இன்னும் கூட கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருந்திருக்கும். பட் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன இருக்கலாம் அப்படின்னா அந்த குழந்தையால் அந்த நிலமையில சொல்ல தெரியாமல் இருந்திருக்கலாம், இல்லை சொல்ல முடியாமலும் இருந்திருக்கலாம். இதுதான் காரணமாக இருக்கும். ஸோ எனிவே ஓகே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்கள். நான் சொல்ல போகிற கதைக்கு நேற்று நம்ம பார்த்த கதைக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். ஸோ அந்த சம்மந்தம் என்ன இருக்கா இல்லையா அப்படின்னு நீங்கள் இந்த கதையை கேட்டு நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நான் சொல்ல போகிற கதையும் ஒரு உண்மையான சம்பவம் தாங்க. இது வேற எங்கேயும் நடக்கல, நம்ம இந்தியாவில், அதுவும் தமிழ்நாட்டில் நடந்த ஒரு உண்மையான சம்பவம். சக்ஸஸ்ஃபுல் ஸ்டோரி என்ன அப்படின்னா இந்த கேரக்டரை நம்ம எக்ஸாம்பிளாக காமிக்கலாம். அந்த பையன் வந்து நல்லா படிக்கக்கூடிய பையன். சின்ன வயசுல இருந்தே சரி படிப்பில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகம், நிறைய டேலண்ட் இருக்கக்கூடிய ஒரு பையன். நல்லா படிச்சுட்டு வரான். அவன் வந்து படிக்கும்போதும் சரி அவங்க பேரண்ட்ஸ் வந்து அவனை வந்து நல்லா மோட்டிவேட் பண்ணுறாங்க. எது வேணும்னு சொன்னாலும் அதை வாங்கி கொடுத்து அவனை நல்லா மோட்டிவேட் பண்ணி அவன் நல்லா மார்க்ஸ் எடுக்கணும் அப்படின்ற ஒரே எண்ணத்தில் ஒரே குறிக்கோளில் அவனை வந்து மோட்டிவேட் பண்ணுறாங்க. ஸோ அவனும் அதே மாதிரி படிச்சுட்டே வரான். ஸோ ஃபைனலாக அவன் என்ன பண்ணுறான்னா 10th சரி 12th சரி நல்ல மார்க்ஸ் எல்லாம் ஸ்கோர் பண்ணுறான். எல்லா சப்ஜெக்ட்ஸ்லையும் நல்லா ஸ்கோர் பண்ணுறான். எஸ்பெஷலி பார்த்தீங்கன்னா சயின்ஸில் 100% தான். எப்போவுமே சயின்ஸ் சப்ஜெக்ட் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால 100% வந்து ஸ்கோர் பண்ணுவானா. ஸோ 12th அவனோட மார்க்ஸ் வந்து நல்ல மார்க்ஸாக இருந்ததுனால அவன் வந்து ஐஐடி, அவன் நினச்ச மாதிரி ஐஐடி மெட்ராஸில் அவன் வந்து சேர்றான். ஸோ ஐஐடி மெட்ராஸ் அப்படின்றதுக்கு வந்து நிறைய பேருக்கு கனவாக இருக்கும். ஸோ அதில் வந்து அதில் ஜாயின் பண்ணுறான். சிலர் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பெண்கள் எடுப்பாங்க, ஆனால் சூழ்நிலை காரணமாக அவங்களுக்கு அந்த சீட்டே கிடைக்காம போயிடும். ஆனால் இவனுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி நினைக்கிறானோ ஐஐடியில் நினச்ச மாதிரி அவனுக்கு ஈஸியாகவே சீட் கிடைக்குது. அங்கேயும் ஐஐடி மெட்ராஸ்லேயும் அவன் நல்லா படிக்க ஆரம்பிக்கிறான். மெரிட் மார்க்லேயே பாஸ் பண்ணுறான். ஸோ மெரிட் மார்க்கில் பாஸ் பண்ண பிறகு இந்த டிகிரிக்கு இன்னொரு டிகிரி, அதாவது மாஸ்டர் டிகிரி ஆட் பண்ணால் வேல்யூ இன்னும் கூடும் அப்படின்னு சொல்லி அவன் வந்து எம்பிஏ படிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் இந்தியாவில் படிக்காமல் கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியில் படிக்கணும்னு நினைக்கிறான். அங்கேயும் பார்த்தீங்கன்னா அந்த கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டிலையும் ஈஸியாகவே எனக்கு சீட்டு கிடைக்குது. அங்கேயும் அவன் ஜாயின் பண்ணுறான். இதோட நம்ம கோலமும் முடிஞ்சுதுங்க. கோலமும் கதையும் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. கதையோட தொடர்ச்சியை நாளைக்கு இன்னொரு கோலத்தில் கேட்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.